ஸோ தமிழ் பார்த்தோம். இப்போ என்னென்னா உங்களுக்கு அந்த P S T M, person studied in Tamil medium, Tamil medium quota இருக்குது பார்த்தீங்களா, pstm. So இது வந்து ஷெடியூல்டு ட்ரைப் விமன், இல்லைனா ஷெடியூல்டு கேஸ்ட் அருந்ததியர் விமன், இல்லைனா ஃபிசிக்கலி சேலஞ்சு ஊனமுற்றோர், இல்லைனா விதவைகள் விடோ, இந்த ஒரு ஸ்பெஷல் ரிசர்வேஷனோட கொடுமையான ஒரு ரிசர்வேஷன் தமிழ் மீடியம் ரிசர்வேஷன். தமிழில் எழுதுபவர்களுக்கு, தமிழ் மீடியம் படித்தவர்களுக்கு ஆதரவாக எப்போதுமே குரல் உண்டு, அதில் மாற்று கருத்து இல்லை. பட் அதே நேரத்தில் நீங்கள் அதிகப்படியான தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் இருபது சதவீதம் கொடுப்பதால் மெரிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மார்க் எடுத்தவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த வீடியோ. இப்போ சமீபத்தில் group one examination ரிசல்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஓவராலாக ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அறுபத்தி நாலாவது ரேங்க் வாங்கியிருக்கார். ஓவராலாக அறுபத்தி நாலாவது ரேங்க் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க Tamil medium candidate, B C community women, Tamil medium candidate, B C community women. அவருக்கு என்ன போஸ்ட் கிடைச்சிருக்குது? துணை ஆட்சியர், டெப்டி கலெக்டர். இன்னொருத்தர் ஓவராலாக வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ரேங்க், ஓவராலாக வந்து அவங்க நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது rank, Tamil medium B C community men. அவருக்கு என்ன போஸ்ட் கிடைச்சிருக்குது? டிஎஸ்பி போஸ்ட் கிடைச்சிருக்குது. ஸோ ஒரு பெண் தமிழ் மீடியம் கோட்டா ரேங்க் வந்து அறுபத்தி நாலு, துணை ஆட்சியர், டெப்டி கலெக்டர். ஒரு ஆண் தமிழ் மீடியம் கோட்டா, அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஓவராலாக அவருடைய ரேங்க் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அவருக்கு கிடைச்ச post deputy superintendent of police. But இந்த தமிழ் மீடியம் கோட்டா எதுவுமே இல்லாமல் ஜென்ரலாக பிசியில் ஒரு ஆண் போகிறார் பார்த்தீங்களா, அவர் மொத்தமாக ஓவராலாக அவருடைய ரேங்க் அறுபத்தி ஆறு, அவருக்கு எந்த வேலையும் கிடைக்கல. இது வந்து ஒரு ஆண், ஓவரால் ஒரு ரேங்க் எவ்வளவு? அறுபத்தி ஆறு, அவருக்கு எந்த வேலையும் கிடைக்கல. பட் இவரை விட தொண்ணூறு ரேங்க் மேலே இருக்கக்கூடிய அதே ஆண்கள், அதே பிசி பிரிவை சேர்ந்த ஒருத்தருக்கு டிஎஸ்பி போஸ்ட் கிடைக்குது. இவரை விட ரெண்டு ரேங்க் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு விமன், அவங்களுக்கு துணை ஆட்சியர் போஸ்ட் கிடைக்குது. ரெண்டு ரேங்க் கம்மின்னு அர்த்தம், நல்ல ரேங்க்னு அர்த்தம். ஸோ இந்த டிஎஸ்பி, டெப்டி கலெக்டர், இதுக்கு நடுவில் நிறைய போஸ்ட் இருக்குது. உதவி இயக்குனர் பஞ்சாயத்துகள், அசிஸ்டன்ட் டைரக்டர் பஞ்சாயத்துன்னு ஒரு போஸ்ட் இருக்குது. கமர்ஷியல் டேக்ஸ் வணிக வரித்துறையில் உதவி ஆணையர் போஸ்ட் இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் மாவட்ட பதிவாளர், அந்த எந்த போஸ்ட்டுமே இவர் கிடைக்கல. அப்படின்னா தமிழ் மீடியம் கோட்டா வந்து எந்த அளவுக்கு ஒரு மெரிட் ஸ்டூடெண்ட்டை கீழே கொண்டு வருதுங்கிறத பாருங்கள். இப்படி ஒரு ரிசர்வேஷன் தேவையே இல்லையே.
ஓவராலாக அறுபத்தாறாயிரம் ரேங்க் ஒருத்தர் எடுத்திருக்கா, அவனுக்கு ஒரு போஸ்ட்டும் கிடையாது. அதே கம்யூனிட்டியில் தமிழ் மீடியம் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சிருக்கிறான் ஒருத்தன், அவன் தொண்ணூறு ரேங்க் பின்னாடி இருக்கிறான், அவனுக்கு என்ன போஸ்ட்னா நூ டிஎஸ்பி போஸ்ட் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே படிப்பதற்கு பசங்களை வந்து நீங்களாம் படிக்காதீங்கடா அப்படிங்கிற மாதிரி அவங்கள வெளியே அனுப்புறதுக்கு தான் சமம். அந்த அளவுக்கு இந்த தமிழ் மீடியம் கோட்டா வந்து மெரிட் ஸ்டூடெண்ட்டை கீழே கொண்டு வருது. அதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோம், இருபது சதவீதம் கொடுக்காதீங்க. எந்த பேசிஸில் இருபது சதவீதம் கொடுக்கீங்க? ஒரு இடஒதுக்கீடு என்பது கொடுக்கணும்னா நீங்கள் அதுக்கு ஒரு எனுமினேஷன் வச்சுருக்கணும், ஒரு நம்பர் வச்சுருக்கணும். வன்னியர்களுக்கு தனியாக பத்து சதவீதம் இடஒதுக்கீடு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கேட்கும்பொழுது உச்சநீதிமன்றம் அதை நிகா நிராகரித்தது. காரணம் என்ன? வன்னியர்களுடைய பாப்புலேஷன் எவ்வளவு, சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடத்திட்டீங்களா அப்படின்னு அடுத்து கேள்வி கேட்டாங்க. நம்பர்ஸ் தெரியல யாருக்குமே, அதனால் உச்சநீதிமன்றம் கொடுக்க முடியாது சொல்லிடுச்சு. அதேமாதிரி தமிழ் மீடியம் எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஒரு நம்பர் எண்ணிக்கை தமிழ்நாடு அரசாங்கத்தில் இருக்கா? இல்லை. பிறகு எந்த எண்ணிக்கை அடிப்படையில் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கிறீர்கள்? தமிழை வளர்க்க வேண்டும், தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா பத்து சதவீதம் கொடுங்க, ஓகே. நீங்கள் இருபது சதவீதம் அதிகப்படியாக கொடுக்கறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேங்க் எடுத்து அறுபத்தி ஆறு ரேங்க் ஓவராலாக அவருக்கு எந்த வேலையும் இல்லை, அவரோட தொண்ணூறு ரேங்க் பின்னாடி இருக்கிறதுக்கு டிஎஸ்பி. ஸோ இதில் இன்னொரு விஷயம், ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, pstm தமிழ் மீடியம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் பிசி பிரிவில் மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து அஞ்சு. ஆனால் மொத்தமாக ஏழு பேருக்கு வேலை கிடைச்சிருக்குங்கிறாங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்சது ஏழு பேர். ஒரு Tamil medium candidate person studied in Tamil medium, ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் அஞ்சு பேருக்கு ரிசர்வேஷன் படி வேகன்சி இருக்குது. ஆனால் கடைசியாக கிடைச்சது எத்தனை பேர்? ஏழு பேர். அப்போ நீங்கள் இந்த இடஒதுக்கீடு என்பது சரியாக இங்கு பின்பற்றப்படுகிறதா? அடுத்த ஒரு கேள்வி அரைஸ் ஆகுது. இப்போ தான் group one ரிசல்ட்ஸ் ஃபைனலாக முடிஞ்சுது. மாணவர்களுடைய குற்றச்சாட்டு தான் இது. இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெர்டிக்கல் ரிசர்வேஷன், செங்குத்து இடஒதுக்கீடு கொடுக்கறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. செங்குத்து இடஒதுக்கீடு வெர்டிக்கல் ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் அதே முறையை டிஎன்பிஎஸ்சி பின்பற்றுகிறார்களா அப்படிங்கிற ஒரு ஐயம் மனதில் எழுகிறது. பிசியை பொறுத்தளவு பிஎஸ்டிஎத்தில் வந்து மொத்தம் எத்தனை வேகன்சி இருக்குது? அஞ்சு தான். ஆனால் எத்தனை கிடச்சிருக்குது? ஏழு கிடச்சிருக்குது. அப்படின்னா என்ன ரீசன்? ரெண்டு பேர் நல்ல மார்க் எடுத்திருக்கிறாங்க, அவங்க ஜென்ரலில் போயிட்டாங்க. அதானே கா அதானே சொல்ல வரோம். இதை தான் நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உடனே எல்லாரும் தலைகீழ குதிச்சாங்க, கமெண்ட்ஸ்லாம் பயங்கரமாக போட்டாங்க. இப்போ குரூப் ஒன்ல அப்படி தானே வந்திருக்குது. இதே முறை குரூப் டூவிலும் தொடரக்கூடாது என்பதற்காக தான் இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ நான் எதுக்கு போடுறேன்? குரூப் டூ கவுன்சிலிங்காவது நீங்கள் வந்து ஹரிசாண்டல் ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வீடியோ போடுறோம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டுடைய ஆர்டருக்கு எதிரானது. அப்போ என்ன சொல்லுவாங்க? அரசாங்கத்தின் கொள்கை முடிவு, அதில் யாரும் தலையிட முடியாதும்பாங்க. அதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி ஓப்பனாக சொல்லணும். மொத்த பணியிடம் அஞ்சு தான் pstm பொறுத்தளவு. பட் பிஎஸ்டிஎம்மில் ஜாயின் இந்த கவுன்சிலிங் போய் வேலை எடுத்தவங்க எண்ணிக்கை ஏழு, அஞ்சு எப்படி ஏழு ஆகும்? ரெண்டு பேர் எப்படி எக்ஸ்ட்ரா உள்ளே வராங்க? அவங்க நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க, ஜென்ரலில் வருவாங்க. ஸோ இந்த முறை group two A கவுன்சிலிங்கில் இந்த முறை தொடர்ந்தால் நிறைய ஜென்ரல் கேண்டிடேட்ஸ், அதாவது ஆண்கள், பிசி ஆண்கள், எம்பிசி ஆண்கள், ஷெட்யூல் காஸ்ட் ஆண்கள் பாதிக்கப்படுவார்கள் வேலை கிடைக்காம. ஸோ அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி ஒரு வீடியோ வந்து இன்றைக்கி வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தமிழ் மீடியம் கோட்டா கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அஞ்சுனா அஞ்சு தான் கொடுக்கணும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. ஏழு எப்படி வந்துச்சு? அதே நேரத்தில் அதிகப்படியாக தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் கொடுக்கறதுனால நல்ல ப படித்தவங்க, இப்போ வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறார், இந்த அறுபத்தி ஆறாயிரம் ரேங்க் எடுத்தவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்ல என்ன சொல்கிறாரு, இதுக்கு மேலே என்ன சார் பண்ண முடியும்? அவன் தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறதுனால என்னையோட பின்னாடி இது தொண்ணூறு ரூபாய்க்கு பின்னாடி தான் அவனுக்கு டிஎஸ்பி கிடைக்குது, எனக்கு எந்த போஸ்ட்டுமே கிடைக்கல. அட்லீஸ்ட் ஒரு ஏசி கமர்ஷியல் டேக்ஸ் வணிக வரித்துறை உதவி ஆணையர் ஏதாவது ஒன்று கிடைச்சா போதும். பட் எதுவுமே கிடைக்கல. அப்போ இவருக்கு என்ன மதிப்பு இருக்குது, இவருக்கு என்ன மரியாதை இருக்குது? அப்போ இங்கே வந்து படித்தவனுக்கு மரியாதை கிடையாது. சர்டிஃபிகேட்டை எங்கேயாவது பொய் சொல்லி வாங்கிட்டு வந்தால் அவனுக்கு மரியாதை. அதுக்காக இந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ரேங்க் எடுத்தவர் பொய் சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கிட்டாருலான்னு சொல்லலை. இந்த சம்பவங்கள் நிறைய நடந்திருக்குதுன்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மா மாணவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு தமிழ் மீடியம் ரிசர்வேஷனை அதிகமாக கொடுக்காம கம்மியாக கொடுக்கணும். அண்ட் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா எழுதுனவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். தமிழில் எழுதுகிறவங்களுக்கு நல்லா எழுதினா உண்மையில நல்லா மதிப்பெண் கொடுக்கணும். இந்த மாதிரி கோரிக்கைகளை டிஎன்பிஎஸ்சி நிறைவேற்ற வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பு. நன்றி.